நீங்க கையில முதலீடு ஒரு ரூபாய் போட தேவையில்ல. மூணு எண்பது வரும், மூணு எண்பது அப்படியே லோன் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல வண்டி, நல்ல ஆஃபரு. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வண்டிக்கும் நீங்க டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்ல. பாடி வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் ஷீட் பாடி. நீங்க வந்து என்ன லோடு அடிச்சாலும் உங்களுக்கு அந்த டென்ட்டோ எதுவுமே வந்து விழாது. நம்ம திருவண்ணாமலையில ஒரு கிராமத்துல ஓடி இருந்த வண்டி தான் இந்த வண்டி. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இப்போ வந்து நீங்க மாரன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா நான் கேரண்டியா சொல்றேன், நீங்க சர்வீஸ்க்காக ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவை கிடையாது. அந்த அளவுக்கு பெஸ்டா சர்வீஸ் பண்ணி வச்சிருப்போம். நீங்க மாரன் கார்ஸுக்கு வந்து வண்டி எடுக்கணும்னா நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டணும் உடனே தேவையில்ல, வண்டி அப்படியே வந்து எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு கண்ணை மூடிட்டு வண்டி எடுக்கலாங்க மாரன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு நாங்களே ரெடி பண்ணி வச்சிருப்போம். நம்மளோட வளர்ச்சிக்கு Vannam Media ஒரு பெரிய உறுதுணையா இருந்திருக்கு. அதுக்கு நாங்க Vannam Media வுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Vannam Media சேனல்ல கண்டினியூஸா பாருங்க. நம்மளோட வீடியோஸ் மந்த்லி ஒரு ரெண்டு வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். வணக்கம், நான் உங்க மாரன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட மாரன் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam பக்கத்துல, ஐயப்பன் கோயில் பக்கத்துல இருக்கு. நீங்க Kallikuppam ஐயப்பன் கோயிலுன்னு கேட்டாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. வாங்க, நம்மளோட மாரன் கார்ஸ்ல பாத்தீங்கன்னா டாடா ஏசி, புல்லரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே நல்லா சர்வீஸ் பண்ணி பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட Vannam Media வை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்றீங்க. பிளஸ் நம்ம கிட்ட Vannam Media பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு போனவங்க உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ இல்ல நண்பர்களுக்கோ ரெஃபர் பண்ணி நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் Vannam Media வுக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எதுக்காகனா நம்மளோட வளர்ச்சிக்கு Vannam Media ஒரு பெரிய உறுதுணையா இருந்திருக்கு. அதுக்கு நாங்க Vannam Media வுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வாங்க வீடியோல நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்கு, என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரெண்டு வண்டி நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்ன ஆஃபர்ன்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டினியூஸா வீடியோ பாருங்க. வீடியோல என்ன வண்டி என்ன ஆஃபர் எல்லாமே டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது அந்த ஆஃபர்ல டவுட் இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ் நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப் பேக்ல வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்ல வந்து ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி வந்து கிராமத்தில் ஓடி இருந்த வண்டி, ஒரு ஆள் கைப்பட வச்சிருந்த வண்டி. நம்ம திருவண்ணாமலையில ஒரு கிராமத்தில் ஓடி இருந்த வண்டி தான் இந்த வண்டி. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல், நல்ல கண்டிஷன்ல இருக்கு, ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ரீசேல் மார்க்கெட்ல திருவண்ணாமலை பாடினாலே ஒரு தனி ஒரு ஹைப் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பாடி பிளஸ் இதுல இன்னொரு பிளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பாடியே வந்து ஸ்கொயர் டியூப்ல கட்டியிருக்காங்க. வுட்டில் கட்டாம ஸ்கொயர் டியூப்ல கட்டியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கு வண்டி. வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர், ஓனர் கம் டிரைவரு, நல்லா பொறுப்பா வச்சிருந்துருக்காங்க வண்டி. வந்து பாருங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே வண்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நாங்கள் பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, எல்லாம் இன்ட்ரா இன்ட்ரா நீட்டு கேட்டுட்டு இருக்கீங்க.
இன்ட்ரா வந்ததுலேருந்து பெஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து புல்லரோவை விட பெஸ்ட்டாக அதிகமாக சேல் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா தான். ரொம்ப டிமாண்டான வண்டி. நம்மக்கிட்ட ஒரு பீஸ் தான் இப்போதைக்கு ஸ்டாக்ல இருக்கு, வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty. இன்ட்ராலே பார்த்தீங்கன்னா we ten இருக்கு, வி டுவெண்ட்டி இருக்கு, we thirty இருக்கு, வி ஃபிஃப்டி இருக்கு. ஆனால் இது எல்லாத்த விட பெஸ்ட்டாக ரொம்ப அதிகமாக மக்கள் விரும்பி எடுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா we thirty தான் எடுக்கிறாங்க. We thirty தான் ரொம்ப அதிகமான மூவ்மெண்ட்டு. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வண்டி. வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு வண்டி ஆஃபர்ல கொடுப்போம். ஆக்சுவலா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒன்னு இல்ல ரெண்டு வண்டி ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த ரெண்டு வண்டியுமே ஆஃபர்ல தான் இப்போ நம்ம மாறன் கார்ஸ்ல இருக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் இந்த வண்டி என்ன டீடைல்ஸ்ன்னு பார்க்கலாம், அப்புறம் இந்த வண்டி சொல்றேன் வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி வந்து ஒரு வருஷம் ரெண்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நாங்க பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபுல் சர்வீஸ் ஜெனரல் சர்வீஸ் பண்ணி கொடுத்து மூணு எண்பது தான் நாங்க கோட் பண்றோம். மூணு எண்பது நாங்க ஃபுல் ஃபைனான்ஸ் பண்றோம். இதான் இந்த நம்ம வண்ண மீடியாக்காக கொடுக்குற ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையில முதலீடு ஒரு ரூபாய் போட தேவையில்ல, ஜஸ்ட் டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா போதும். அதுவும் நாங்க லோன் பண்ணி கொடுத்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வண்டி டெலிவரி கொடுக்கும்போது அந்த டோக்கன் அட்வான்ஸையும் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைனான்ஸு மூணு எண்பது வரும், மூணு எண்பது அப்படியே லோன் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல வண்டி, நல்ல ஆஃபரு, மிஸ் பண்ணிட்டு இதுல என்னன்னு நம்ம மாறன் கார்ஸ்ல எந்த வண்டி எடுத்தாலும் service, air filter, oil filter, diesel filter, air filter எல்லாமே, ஆயில் எல்லாமே மாத்தி கொடுத்து பக்கம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. வண்ண மீடியாக்காக அடுத்த ஆஃபர்ல போயிட்டு இருக்க வண்டி பாத்தீங்கன்னா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு அஞ்சு மாசம் அஞ்சு மாசம் கரண்ட்ல இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியான பாடி, ஆங்கிள் பாடி. டயர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காது இந்த வண்டியில. ஏன்னா நாங்களே ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துட்றோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வண்டிக்கும் நீங்க டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்ல. ஜஸ்ட் டோக்கன் அட்வான்ஸ் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா போதும். ஃபைனான்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் வண்டி டெலிவரி கொடுக்கும்போது அந்த அஞ்சாயிரம் ரூபாவும் நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம். இதான் நம்மளோட வண்ண மீடியாக்காக கொடுக்குற ஆஃபரு. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தஞ்சு தான் நம்ம கோட் பண்றோம். வாங்க வண்டி பாருங்க, பிடிச்சிருக்கா ஒரு அஞ்சு ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, லோன் போட்டு கொடுக்குறோம். அந்த அஞ்சு ரூபா வண்டி டெலிவரி எடுக்கும்போது வாங்கிட்டு போயிடுங்க. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு model, single owner, owner cum driver வச்சிருந்த வண்டி. இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு, ஒரு அஞ்சு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டயர் புதுசு, எம்ஆர்எஃப், பேக்ல வாழக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பாடி வந்து ஆங்கிள் பாடி நல்லா பர்ஃபெக்டா இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா போதும், நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். மேக்ஸி ட்ரக் பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். பிஎஸ் ஃபோர்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வண்டி ரொம்ப டிமாண்டான வண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா புலேரோல ரொம்ப அதிகமாக மூவ்மெண்ட் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த மாடலுங்க தான் ரொம்ப மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். செகண்ட் ஓனர் வண்டி. வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்கும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷீட் பாடி. நீங்கள் வந்து என்ன லோடு அடித்தாலும் உங்களுக்கு அந்த டென்ட்டோ எதுவுமே வந்து விழாது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். டைரக்டா வாங்க. இந்த வண்டியோட பிரைஸ் டீடைல்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் சொல்றேன். வந்து மெக்கானிக்கை வச்சு இன்ஜினை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் வண்டி அட்வான்ஸ் பண்ணுங்க, நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறோம். லோன் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துறோம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, நாலு டயர் புதுசு, பாடி புதுசு. இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருந்தாலும் தொட்டியில தான் ஓடி இருந்தது. கட்டு எதுவுமே தட்டாத வண்டி, ஒரிஜினாலிட்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருந்தது வண்டி. நாங்கள் எடுக்கும் போது நாங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாலு டயர் அந்த கம்பெனி டயர் எடுத்துட்டு எம்ஆர்எஃப் டயர் போட்டுருக்கோம். பாடி புது பாடி கட்டியிருக்கோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை வண்டி, செகண்ட் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து புக்கை நாங்களே உங்களோட ஆர்டி ஆஃபீஸ் சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஜென்ரல் சர்வீஸ் பக்காவாக பண்ணியிருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னா வெறும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கையில் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும். வாங்க வந்து பாருங்க. எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ப்ரைஸ் கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரோம். வாங்க. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து வண்டி செக் பண்ணி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா வண்டியை நாங்கள் வந்து செலக்டடாக தான் எடுக்கிறோம். நாங்கள் எடுக்கும் போதே வண்டியை வந்து பார்த்து செலக்டடாக தான் எடுக்கிறோம். நல்லா இருக்க வண்டியை தான் பார்த்து எடுக்கிறோம். ப்ளஸ் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மெக்கானிக் கிட்ட கொடுத்து அந்த வண்டியில என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு நீட்டு பார்க்க சொல்லி எல்லா ப்ராப்ளமும் ரெடி பண்றோம். எந்த ஒரு ப்ராப்ளமும் டெம்பரரி சொல்யூஷன் நாங்கள் பார்க்கறதே கிடையாது. எல்லாமே கம்ப்ளீட் சொல்யூஷன் தான். எந்த வண்டியில ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கா, அந்த வண்டி டெம்பரரியா அந்த ப்ராப்ளம் தெரியாத மாதிரி பண்ணுன்ற வேலையே கிடையாது. அந்த ப்ராப்ளம் வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட அந்த கஸ்டமருக்கு வரக்கூடாதுன்னுட்டு கம்ப்ளீட்டா ரெடி பண்ணிடுவோம். அது மாதிரி ஒவ்வொரு வண்டியும் பார்த்து பார்த்து நாங்கள் ரெடி பண்றோம். வாங்க, உங்களோட திருப்திக்கு ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வரதா இருந்தால் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்தாலே அவங்களே நம்ம வண்டியை பத்தி ஒரு தப்பு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நாங்க பர்ஃபெக்டா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், கூண்டு வண்டி. இந்த கூண்டு பாத்தீங்கன்னா கண்டெய்னர் டைப்ல பால் கூண்டு. நீங்க வந்து ஒரு கூலிங்கான ஐட்டம் ஏதாவது ஏத்திட்டு போனாலும் உங்களுக்கு சீக்கிரமா அது ஹாட் ஆகாது, நல்லா கூலிங் மெயின்டைன் பண்ற வண்டி. இந்த நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இந்த பால் கூண்டு கேட்டு நிறைய என்கொயரி இருந்தது. அந்த டைம்ல நம்மளால கஸ்டமருக்கு வண்டி கொடுக்க முடியல. இந்த தடவை வந்திருக்கு. பால் கூண்டு வேணுன்றவங்க பிளஸ் மீன் லோடை ஏத்துறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த வண்டி நல்லா ஆப்ட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்க கூலிங்காக ஒரு பொருள் நீங்க ஏற்றிட்டு போற சரக்கு வந்து கூலிங்கான சரக்கா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமா உருகாது, ப்ளஸ் கூலிங் குறையாது, நல்லா டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துட்றோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு பேலன்ஸ் ஃபைனான்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். வாங்க வந்து பாருங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். ரேட்டு எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம். வாங்க வந்து பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏழாயிரத்தி பதினாறு மாடல். இந்த அளவுக்கு டிமாண்டான வண்டிங்க. இந்த பதினாறு பதினேழு பதினஞ்சு இதெல்லாம் பார்த்து பல மாசம் ஆகுது. பிஎஸ் ஃபோர் வண்டி கண்ணால பார்த்து பல மாசம் ஆகுது. இப்போதான் ஏதோ ஒன்று ரெண்டு வண்டி வருது. பிஎஸ் ஃபோரு கூண்டு வண்டி கேட்குறவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு வண்டி இப்போ ஏற்கனவே ஒரு வண்டி நம்ம காமிச்சிருவோம் பதினெட்டு, அதுவும் இதுவும் வந்து நல்லா சூட்டபிளாக இருக்கும். வந்து பாருங்க, ரெண்டுமே நல்ல வண்டி தான். இந்த வண்டி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டி, கண்டெய்னர் கூண்டு, நல்ல குவாலிட்டியான கூண்டு, புது கூண்டு இப்போதான் கட்டியிருக்காங்க கஸ்டமரு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கும். வண்டிக்கு ஜென்ரல் சர்வீஸ் நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ டீலர் இருக்காங்க. எல்லாத்தோட நம்மளோட மாரன் கார்ஸ் எதுல ஒரு வித்தியாசப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்லைங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு வண்டி எடுக்கிறீங்க, ஒரு டீலர் கிட்ட போய் எடுக்கிறீங்க, எடுத்ததுக்கு அப்புறம் oil service, general service plus சில்லற வேலைகள் ஏதோ ஒரு வண்டி செகண்ட் ஹேண்ட் வண்டின்னு எடுத்தாலே ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டியே கிடையாது. நீங்கள் ஷோரூம்ல தான் எடுத்து ஆகணும் ப்ராப்ளம் இல்லாத வண்டிக்கு. செகண்ட் ஹேண்ட் வண்டியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அந்த ப்ராப்ளம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து லோடு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மாரன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்களே அந்த ஒவ்வொரு வண்டியும் பார்த்து பார்த்து எடுக்கிறோம். ப்ராப்ளம் இல்லாத வண்டி தான் நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். அதுலயும் ஏதாவது சில்லற வேலைகள் இருக்கும், அதை நாங்களே பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து நீங்க மாரன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா நான் கேரண்டியா சொல்றேன், நீங்க சர்வீஸ்க்காக ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவை கிடையாது. அந்த அளவுக்கு பெஸ்டா சர்வீஸ் பண்ணி வச்சிருப்போம். ஒவ்வொரு வண்டியும் நாங்க சொந்தமா எடுத்து கடன் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிசினஸ் பண்ற மாதிரி தான் நாங்க அசியூம் பண்ணி ஒவ்வொரு வண்டியும் சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நீங்க மாரன் கார்ஸுக்கு வந்து வண்டி எடுக்கணும்னா நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டணும் வரனே தேவையில்ல, வண்டி அப்படியே வந்து எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு கண்ணை மூடிட்டு வண்டி எடுக்கலாங்க மாரன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு நாங்களே ரெடி பண்ணி வச்சிருப்போம். நீங்க வந்து வண்டி பாக்குறீங்க, அட்வான்ஸ் பண்றீங்க, உங்களுக்கே ஒரு சில விஷயம் அந்த வண்டியில சில்லற வேலைகள் தெரியலனா கூட நாங்க எங்க கண்ணுல ஒரு சில்லற வேலை பட்டுச்சுன்னா அதை டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்களே ரெடி பண்ணி தான் கொடுப்போம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க ஒவ்வொரு வண்டியுமே. வந்து பாத்தீங்கன்னா வந்து பாருங்க, நீங்க நம்பி எடுத்துட்டு போகலாம் மாரன் கார்ஸ்ல. வாங்க, சர்வீஸ் பெஸ்டா இருக்கும். லோனும் வந்து பாத்தீங்கன்னா எங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க, நம்பி எடுங்க.
மாறன் கார்ஸுக்கு உங்களோட சப்போர்ட் பண்ணுங்க. Vannam Media சேனல்ல கண்டினியூஸாக பாருங்க. நம்மளோட வீடியோஸ் மந்த்லி ஒரு ரெண்டு வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். லோடு வண்டி எடுக்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக சென்னையில் இருக்க மாறன் கார்ஸுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.